அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியாகக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த TNMAWS டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கப்பட்டவங்களுக்கு பணி நியமன ஆணையை வாங்கின பிறகு அவங்களுடைய போஸ்டிங்கில் எப்போ ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உள்ள டிஸ்ட்ரிக்ட் இருக்குது இல்லைங்களா, அது போக இப்போ ரீசெண்டாக இவங்க கவர்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ண நியூ டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து போஸ்ட் ஏற்கனவே அவங்க போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த போஸ்ட்டை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும், இப்போ வந்து நம்மளுடைய தென்காசி, கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து நம்மளுடைய செங்கல்பட்டு, இந்த மாதிரி நிறையா புதிய மாவட்டங்கள், ராணிப்பேட்டை, இந்த மாதிரி புதுசாக வந்து க்ரியேட் பண்ணாங்க இல்லைங்களா. அப்படி க்ரியேட் பண்ண மாவட்டங்களில் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட போஸ்ட்டை விட எக்ஸ்ட்ரா போஸ்டிங் வேணும், க்ரியேட் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து இப்போ எழுந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த இந்த MAWS டிபார்ட்மெண்ட்லேயும் நிறைய போஸ்ட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து க்ரியேட் பண்ணுங்கள், அவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, அவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்னு ஒரு கோரிக்கை வெளியாக இருக்குது. நிறையா காலி பணியிடம் க்ரியேட் ஆனால் தான் நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவு தான் இது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் மாநகராட்சியாக வந்து அவங்க ஆக்குனனால உதவி ஆணையர், உதவி பொறியாளர், அப்புறம் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி பல்வேறு போஸ்ட்டு புதுசாக க்ரியேட் பண்ணிட்டாங்க. இதே நேரில் நம்மளுடைய MAWS டிபார்ட்மெண்ட்டில் இன்ஜினியர்ஸு, அப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டரு, இந்த மாதிரி பல்வேறு போஸ்ட்டை வந்து 2538 பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நம்முடைய CM Stalin வந்து இப்போ அண்மையில் கொடுத்தாங்க. தாம்பரம் மாநகராட்சியில் மட்டும் மொத்த வேக்கண்ட் எவ்வளோன்னா 66. மொத்த காலி பணியிடங்களில் 66 வேக்கண்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. அப்போ மொத்த வேக்கண்ட் எவ்வளோன்னு நமக்கு தெரியலை. மொத்த வேக்கண்ட்டில் 66 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. இதில் தாம்பரத்தில் மட்டும் 17 AE post, ஓகேங்களா, 24 TA post, 4 draughtsman post, 16 health inspector post, அப்புறம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் AE வந்து பிளானிங்கில் 5 அப்படின்னு பல்வேறு பணிகளில் 66 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க தாம்பரத்தில் மட்டும். மொத்த காலி பணியிடங்களில் 66ங்கும் போது மொத்த காலி பணியிடம் இன்னும் அதிகமாக தான் இருக்கும், ஓகேங்களா. அப்போ மொத்த காலி பணியிடம் பூரா ஃபில்லப் பண்ணாமல் ஒன்லி இது மட்டும் தான் ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா அப்படின்னா இதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்துலேயும் உள்ள மறைமலை நகர், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, மாமல்லபுரம் ஆகிய டவுனில் பார்த்திங்கன்னா 24 வேக்கண்ட் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுபோல் பல்வேறு பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படணும் அப்படிங்கிறாங்க, கோரிக்கை வந்திருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், 8 வேக்கண்ட்டு உள்ள இடத்துல 3லேருந்து 5 வேக்கண்ட்டு மட்டும்தான் ஃபில்லப் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ சராசரியாக ஒரு இதில் பார்த்திங்கன்னா 3 வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அப்படி 3 வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகாமல் இருக்கும்போது அதை அங்கே உள்ளவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணிச்சுமையாகவும் இருக்கும். அதே போல் பப்ளிக்கோட கோரிக்கையை உடனே உடனே நம்ம சால்வ் பண்ண முடியாத சூழ்நிலையாகும். அப்போ ஒவ்வொரு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இந்த மாதிரி அங்கே மொத்த வேக்கண்ட் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு வேக்கண்ட்டுமே ஃபில்லப் பண்ணப்படலை. ஓகேங்களா? அது நமக்கு தெரியுது கன்ஃபார்மாக. தாம்பரத்தில் மட்டுமே சென்னையில் மிக முக்கியமான ஒரு மாநகராட்சி தாம்பரம். தாம்பரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வேக்கண்ட்டில் 66 போஸ்ட்டு தான் ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்த MAWS இதுக்கு சொந்தமான இப்போ டிபார்ட்மெண்ட்டில் பல்வேறு வேக்கண்ட்டில் எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க? இப்போ 2538 பணியிடங்கள். இதில் ஃபில்லப் பண்ணது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தது இவ்வளோ பேர். ஆனால் இதில் வந்து எவ்வளோ பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினாங்க அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தோம்னா அது இன்னும் குறையும். அப்படிங்கும்போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுலேயே இன்னும் வந்து நிறையா வேக்கண்ட் வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது, ஃபில்லப் பண்ணுங்கிறாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க போக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு லிஸ்ட் எடுத்து அதையும் ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அதையும் அவங்க வந்து புதுசாக எக்ஸாம் வைக்காமல் இப்போ எழுந்தாங்க இல்லையா, கால்ஃபர் பண்ணாங்க இல்லையா லிஸ்ட்டு, வெயிட்டிங் லிஸ்ட்டு, அதிலே ஃபில்லப் பண்ணலாம். இல்லை இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் போனாங்க இல்லைங்களா, அவங்கள மட்டும் இந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் ஃபில்லப் பண்ணிவிட்டு மேற்கொண்டு வரக்கூடிய போஸ்ட்டை புதுசாக வந்து கூட அவங்க எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணலாம். ஆக மொத்தம் 2538 வேக்கண்ட் அவங்க ஃபில்லப் பண்ணாலும் மேற்கொண்டு டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதைத்தான் நம்ம அமைச்சர் சொன்னாங்க, KN Nehru அவங்க சொன்னாங்க, மேற்கொண்டு 3000 போஸ்ட்டுக்கு அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னாங்க. அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் பல்வேறு வேக்கண்ட்டுகள் ஃபில்லப் பண்ணாமல் அதிகமாக இருக்குது. அது வந்து நம்மளுடைய இன்ஜினியரிங் லெவல்லையும் இருக்குது, அட்மின் லெவல்லையும் இருக்குது, ஃபீல்டு லெவல்லையும் இருக்குது. இன்ஜினியரிங் லெவல்னால் இந்த AE, JE, draughtsman இந்த மாதிரி வரும். அட்மின் லெவல்னால் அசிஸ்டன்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி வரும். அதுவே ஃபீல்டுனா இந்த ஐடிஐ முடித்தவங்க, வாட்டர்மேன், அப்புறம் வந்து எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி போஸ்ட்டு இருக்கும். எல்லாமே கலந்தாக இருக்கும். அதெல்லாம் வந்து விரைவில் ஃபில்லப் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் சிடிஎஸ்சியில் ஃபில்லப் பண்ணுறாங்களா, இல்லை இவங்களே திரும்ப தனியாக எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணான்னு தெரியல.
ஆக மொத்தம் அடுத்த வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, அடுத்த கால்ஃபர் வரப்போகுதுங்கிறது நிச்சயம். ஆனால் அதை விட முக்கியமானது இந்த இன்னும் ஆட்கள் தேவைப்படுறாங்க, இன்னும் புதிய போஸ்டிங் க்ரியேட் பண்ணணும். இந்த மாநகராட்சி நகராட்சி சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த போஸ்டெல்லாம் அவங்க ரிசர்வ் லிஸ்ட்டில் உள்ள ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க போக பேலன்ஸ் இருப்பாங்களே வெயிட்டிங் லிஸ்ட்டில், அவங்கள எடுத்து ஃபில்லப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கோரிக்கை. அதை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you.